ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான திருச்சி மறை மாவட்ட முதன்மை குரு பேரருள் திரு அந்துவான் அடிகளார் அவர்களே, பேராலய பங்கு தந்தை அருள் பணி சபையார் அவர்களே, என்னோடு இணைந்து பலி நிறைவேற்றுகின்ற மற்ற பாசமான அருள் பணியாளர்களே, மரியின் ஊழிய சபையின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அம்மை தெக்லா அவர்களே, எல்லா சர்வை சகோதரர்களே,
இறை நம்பிக்கையாளர்களே, மிக முக்கியமாக இன்றைக்கு நன்றி பலி நிறைவேற்றுகின்ற பாசமான மரியாக்களே, எல்லார் பேர்லேயும் மேரின்னு இருக்குது. நொவிஷேட்டில் வச்சாங்க பல பேருக்கு, இல்லாதவங்களுக்கு அதுவாகவே இருந்தது போல். அதனால் எல்லா மரியாக்களுக்கும் நான் இந்த நேரத்தில் இதயமார்ந்த வாழ்த்துக்களை, ஜெபங்களை உரித்தாக்குகின்றேன். பிரியமானவர்களே, நன்றி செலுத்த மிகப்பெரிய துணை நாம் கொண்டாடுகின்ற இந்த திருப்பலி. யூக்கரிஸ்ட் என்ற பேருக்கே நன்றி என்றுதான் அர்த்தம். எனவேதான் மறை மாவட்ட பேராலயத்தில் நாம் எல்லாரும் இன்றைக்கு இவர்களோடு கூடி வந்திருக்கிறோம். அப்பத்தை எடுத்தார், நன்றி கூறினார், அதை பிட்டார். ரசத்தை எடுத்தார், நன்றி கூறினார், அதை பிட்டார். ஒவ்வொரு திருப்பலியிலும் ஆண்டவர் இயேசு நன்றி கூறினார் தந்தைக்கு. இவர்களும் நன்றி கூற வேண்டும், நன்றி கூறுகிறார்கள். ஒவ்வொரு திருப்பலியிலும் இதயங்களை மேலே எழுப்புங்கள், ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம், நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். அது தகுதியும் நீதியுமானது, எல்லாரும் சொல்லுகிறோம். அது போதாதென்று ஆண்டவரே, எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் உமக்கு நன்றி கூறுவது தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும்.
இந்த அன்பான அருள் சகோதரிகளின் அர்ப்பண வாழ்வுக்காக நன்றி கூறுவது தகுதியும் நீதியுமாகும். பேராலயத்தில் மட்டுமல்ல, சபையில் இருக்கின்ற அத்தனை மடங்களிலும், எல்லா இலக்கு மக்கள் கூடி வருகின்ற இடங்களிலும் நன்றி கூறுவது தகுதியும் நீதியுமாகும். நம்முடைய கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பாருங்கள் பிரியமானவர்களே, முக்கியமாக இவர்கள் அழைக்கப்பட்டதற்காக ஃபாதர் சொன்னாங்க, அந்த காலத்தில் இவங்க நொவிஷியேட் இங்கே தான் இருந்தது, அந்த ஆசிரமத்தில் இருந்ததுன்னு சொன்னாங்க. அங்கெல்லாம் வந்து பயிற்சி பெற்றதற்காக யோவான் நற்செய்தி பதினைந்து பதினாறிலே வாசிக்கிறோம், நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன் என்று. தேர்ந்து கொள்ளப்பட்டதற்காக. கலாத்தியர் ஒன்று பதினைந்திலே வாசிக்கிறோம், தாயின் கருவிலேயே தமக்கென என்னை உமக்காக இரக்கப்பட்டு ஒதுக்கி வைத்ததற்காக. தமக்கென இரக்கப்பட்டு உங்களை ஆண்டவர் ஒதுக்கி வைத்திருக்கிறார். தந்தையும் மகனும் கலந்து ஆலோசித்து விட்டுதான் மகன் சீடர்களை தேர்ந்து கொண்டாராம். இறைவனின் விருப்பத்தினால் தேர்ந்து கொள்ளப்பட்டிருக்கிறீர்கள். நீங்களே தேர்ந்தெடுத்த என்ற இரண்டாவது வாசகம் சொன்னது போல, நீங்கள் எந்த விதத்திலும் ஞானத்தில் சிறந்தவர்கள் மற்றவர்களை விட என்று சொல்ல முடியுமா? வல்லமையிலே சிறந்தவர்கள் என்று சொல்ல முடியுமா? உயர்குடியிலே பிறந்தவர்கள் என்று சொல்ல முடியுமா? இல்லை. சிலுவைதான் வல்லமை. ஆண்டவர் உங்களை வல்லமையால் நிறைக்கிறார், ஞானத்தால் நிறைக்கிறார். வியாகுல மாதா சபையில் வியாகுலம் தான் உங்கள் வல்லமை, வியாகுலம் தான் உங்கள் ஞானம் என்று சொல்லும் விதத்திலே ஆண்டவர் அழைத்திருக்கிறார் என்று இன்றைக்கு நீங்கள் இறைவனை நோக்கி நன்றி நிறைந்த உள்ளத்தோடு துதி பாட வேண்டும். பிரியமான அருள் சகோதரிகளே, பாருங்கள், ஆண்டவர் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் எத்தனை அற்புதங்கள் செய்திருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் இங்கே வந்து இறை வார்த்தை அறிவிப்பதால் இவர்கள் மட்டுமல்ல, இங்கே இருக்கிற நாம் எல்லாரும் அதிகம் நன்றி நிறைந்தவர்களாக மாற வேண்டும் என்றுதான்.
திருப்பாடல் நூற்று பதினெட்டில் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. இவர்கள் கூட அதுதான் இன்றைய விருது வாக்காக தலைப்பாக எடுத்திருக்கிறார்கள். நன்றி கூற வேண்டும், களி கூற வேண்டும், ஆண்டவரில் மகிழ வேண்டும், நன்றி கூறி ஆண்டவரில் மகிழ வேண்டும் என்று தான் எடுத்திருக்கிறார்கள். திருப்பாடல் நூற்றி பதினெட்டு எவ்வளவு நீண்ட பாடல். மீண்டுமாக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. இஸ்ராயேல் மக்களின் வரலாறு ரத்தின சுருக்கமாக அங்கே சொல்லப்பட்டுள்ளது. ஒவ்வொரு முறையும் என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். இந்த அருமையான பெற்றோரை எனக்கு கொடுத்தாரே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். இந்த பள்ளியிலே என்னை படிக்க வைத்தாரே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். சர்வைட் சபையில் என்னை கொண்டு வந்து சேர்த்தாரே, என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்னை நிரந்தரமாக அர்ப்பணிக்கின்ற அளவுக்கு ஆறு ஆண்டுகள் ஏழு ஆண்டுகள் எனக்கு பயிற்சி கொடுத்தாரே, பல்வேறு அருள் சகோதரிகளை அடையாளம் காட்டினாரே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். இருபத்தைந்து ஆண்டுகள் என்னை வழி நடத்தினாரே, என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என்று சொல்ல வேண்டும். கடந்து வந்த பாதை ரோஜா மலர் படுக்கை மட்டுமல்ல, கரடுமுரடான பாதை, முட்கள் நிறைந்த பாதை. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். எத்தனையோ முறை என்னை துன்பத்துக்கு ஆளாக்கினாரே, அவற்றின் வழியாக என் நம்பிக்கையை ஆழமாக்கினாரே, விடாமுயற்சியை தந்தாரே, தாட்சியை தந்தாரே, மக்களுடைய துன்பங்களை புரிந்து கொள்ள எனக்கு வழிகாட்டினாரே, என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ராவன்ஸ்புர்க் என்ற இடத்துல தொண்ணூறாயிரம் குழந்தைகள், பெண்கள் கொல்லப்பட்டார்கள் ஜெர்மனியில் ஹிட்லரால். அங்கே ஒரு பெண்மணி எழுதி வைத்திருந்த ஜெபா, ஆண்டவரே, நீர் நடுத்தீர்க்க வரும்போது எங்களுக்கு நல்லது செய்தவர்களை மட்டுமல்ல, எங்களை கொடுமைப்படுத்தியவர்களையும் நீர் இரக்கத்தோடு நினைவு கூறும் என்று ஒரு பெண்மணி ஜெபித்திருந்திருக்கிறார்கள். பாருங்கள், எதற்காக தெரியுமா? அவர்கள் இவ்வாறு செய்ததுதான் எங்களுக்கு தாட்சியை கற்றுக் கொடுத்தது, அன்பை கற்றுக் கொடுத்தது, சாலிடாரிட்டி, ஒன்றாக இருப்பதற்கு கற்றுக் கொடுத்தது. இந்த புண்ணியங்களுக்காக அவர்கள் மீது இரக்கம் காட்டும் என்று ஜெபித்தார்களாம். அதுபோல இது நாள் வரை கண்ணீர் சிந்திய நேரங்களுக்காகவும் நீங்கள் நன்றி கூற வேண்டும். ஆண்டவர் உறுதிப்படுத்தி இருக்கிறார், தொடர்ந்து வாழ வல்லமையை கொடுத்திருக்கிறார். அன்பான சகோதரிகளே, இந்த நேரத்தில் ஆண்டவரை நோக்கி நாம் நன்றி கூற வேண்டும்.
இந்த நன்றியைத்தான் இன்றைய முதல் வாசகமும் அழகாக எடுத்துச் சொல்லுகிறது, நம்பிக்கையை தருகிறது. பாருங்கள், அடிமைத்தனத்தில் இருந்த மக்கள், வேதனையில் வாடிய மக்கள், எசாயா அறுபத்தொன்றாம் அதிகாரத்தின்படி அந்த மக்களை புதிதாக காண்கிறவர்கள் என்ன சொல்லுவார்களாம்? ஆண்டவரில் ஆசி பெற்ற மக்கள் நீங்கள் என்று சொல்லி மகிழ்வார்கள். எல்லா சர்வைட் சகோதரிகளையும் பார்த்து ஆண்டவரின் ஆசி பெற்ற மக்கள்னு சொல்லணும். முக்கியமாக இந்த ஜூபிலி கொண்டாடுறவங்களை பார்த்து you are really blessed, ஆண்டவரின் ஆசி பெற்ற மக்கள் என்று சொல்லுவார்கள். சொல்ல வேண்டிய விதத்திலே நீங்கள் வாழ வேண்டுமாம். பாருங்கள், ஆண்டவரில் பெருமகிழ்ச்சி, என் கடவுளில் என் உள்ளம் பூரிப்படைகின்றது. எப்படியாம்? மலர் மாலை அணிந்த மணமகன், நகைகள் அணிந்த மணமகள். ஆனால் இவர்கள் அணிந்திருப்பது எதுவாம்? விடுதலை, நேர்மை. நீங்கள் விடுதலை பெற வேண்டும், நீங்கள் நேர்மையாக வாழ வேண்டும். இந்த விடுதலையை, நேர்மையை மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும், வாழ வேண்டும், அதற்காக பாடுபட வேண்டும். இதுதான் ஜூபிலி. பாருங்கள், இன்றைக்கு இரண்டு முறை துளிர்க்கிறது, துளிர்க்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன துளிர்க்கிறதாம்? நிலம் முளைகளை துளிர்க்கச் செய்கிறது, தோட்டம் விதைகளை முளைக்கச் செய்கிறது. அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? இப்போ சில சிஸ்டர்ஸை பார்க்கும்போது பெருமைக்காக சொல்ல, இப்போ தான் ஃபைனல் ப்ரொஃபஷன் மாதிரி தான் தெரியுறாங்க எனக்கு. ரொம்ப சின்ன பிள்ளைங்களா இருக்கிறாங்க. சில சமயத்தில் கோல்டன் ஜூபிலி கொண்டாடுறவங்க சில்வர் ஜூபிலி மாதிரி தெரிவாங்க. அது போல தான் ஜூபிலி என்றாலே ஒரு புதிய தொடக்கம். நீங்கள் துளிர்க்க போகிறீர்கள் இப்போது, புதிய ஆரம்பம். இவ்வளவு நாள் எப்படி வாழ்ந்தோமா, பரவாயில்லை, ஆண்டவருக்காக நான் வாழ்ந்து காட்டுகிறேன் என்று புதிய தொடக்கம். இன்றைக்கு ஒவ்வொரு ஜூபிலியும் ஒரு புதிய தொடக்கம். ஒவ்வொரு ஜூபியில் பங்கு பெறுகின்ற அருள் பணியாளர், அருள் சகோதரி, நம்பிக்கையாளர் எல்லாருக்கும் ஒரு புதிய தொடக்கம். ஆண்டவரே, நீர் நினைத்தது போல நான் அவ்வளவாக வாழவில்லை, இன்றையிலிருந்து வாழப்போகிறேன். கம்ப்யூட்டர் லாங்குவேஜில் ரீசெட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு புதுசாக ஆரம்பிக்கிற மாதிரி தான் நீங்கள் புதிதாக தொடங்குங்க. இன்னைக்கு தான் முதல் அர்ப்பணம் என்று இன்றையிலிருந்து வாழ்ந்து காட்டுங்க. அதற்காகத்தான் ஆண்டவர் அழைக்கிறார். சில பேர் கேட்குறாங்க, கோல்டன் ஜூபிலி கொண்டாடினா போதாதா?
சில சமயத்தில் கோல்டன் ஜூபிலி கொண்டாடினா கொண்டாடுறவங்களுக்கே யாருக்கு கொண்டாடுறோன்னு தெரியாது. அதனால் நல்லது, பாதியை குறைச்சி சில்வர் ஜூபிலி சமயத்திலே வந்து கொண்டாடுவது நல்லது தான். ஆண்டவர் சவுலை அழைக்கும்போது வழக்கமாக எல்லாருக்கும் சொல்லுவார், நான் உன்னோடு இருக்கிறேன் போ, நான் இருக்கிறேன் போ அப்படின்னு சொல்லுவார். சவுல்கிட்ட அப்படி சொன்ன மாதிரி தெரியல. ஆனால் திருத்தூதர் பணி பதினெட்டு ஒன்பதில் வாசிக்கிறோம். கொரிந்து நகரில் பணியினுடைய பாதியில், வாழ்க்கையினுடைய பாதியில் சவுலை பார்த்து, அஞ்சாதே, பேசிக்கொண்டே இரு, நிறுத்தாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்கு யாரும் தீங்கு செய்ய முடியாது, இந்த நகரில் பலர் எனக்காக இருக்கிறார்கள். இன்னைக்கு சில்வர் ஜூபிலி கொண்டாடுகின்ற இந்த பாசமான சகோதரிகளை பார்த்து ஆண்டவர் நடுவில் சொல்றார், வாழ்க்கையின் மத்தியில் அஞ்சாதே, வாழ்ந்து கொண்டே இரு, பணி செய்து கொண்டே இரு. இன்னும் நல்ல மனுஷர் இந்த உலகத்தில் அவருக்காக இருக்கிறாங்க. தொடர்ந்து செல்லுங்கள், முழு மூச்சோடு செல்லுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, இருபத்தி மூணாம் அதிகாரம் அதே திருத்தூதர் பணி பதினொன்றிலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் பவுலுக்கு மீண்டும் தோன்றுகிறார் எருசலேமில். அஞ்சாதே, நீ எருசலேமில் சாட்சி சொல்லிவிட்டாய், ரோமைக்கிலே சாட்சி பகர வேண்டும். கடந்த கால பணி வாழ்வு எல்லாவற்றையும் ஆண்டவர் நினைவுபடுத்தி இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், உங்கள் ரோமை காத்திருக்கிறது. இல்லை, சில சிஸ்டருங்க ரோமில் இருக்காங்களா, அங்கே போகிறதுக்காக இல்லை, நீங்கள் இன்னும் சபைக்காக வியாகுலங்களை ஏற்க வேண்டிய நேரம் காத்திருக்கிறது. அந்த வியாகுலத்தில் தான் மகிழ்ச்சி, அந்த துன்பத்தில் தான் மகிழ்ச்சி. உங்கள் எருசலேம் முடிந்து விட்டது இருபத்தைந்து ஆண்டுகளிலே, உங்கள் ரோமை காத்திருக்கிறது. நீங்கள் செல்ல வேண்டும், துணிந்து செல்ல வேண்டும். ஆண்டவர் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். இந்த நேரத்திலே மீண்டுமாக ஒரு துறவி என்றால் என்ன? எங்கள் அன்பு சகோதரி கஸ்பா சொன்னார்கள், நீங்கள் இந்த வார்த்தை பாடுகளை பற்றி, இந்த ஒன்றிணைந்த வாழ்வை பற்றி பேசினாவே போதும், எதுக்காக தயாரிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். உண்மைதான். மீண்டும் சுருக்கமாக நம்முடைய அடையாளம் என்ன? நான் துறவி இல்லை, துறவி என்கின்ற விதத்திலே அடையாளம் என்ன? முதலிலே இந்த மூன்று வார்த்தை பாடுகள். கற்பு, இறை ஆட்சியை முன்னிட்டு, விண்ணரசை முன்னிட்டு, வர இருக்கின்ற உலகத்தை முன்னறிவிப்பதற்காக.
பிளவுபடா மனத்தோடு அவருக்கு ஊழியம் செய்ய. மரியா மரியா மரியா, கற்பு நிறைந்த மரியா, விண்ணரசுக்காக வர இருக்கின்ற உலகத்தை முன்னறிவிப்பதற்காக பிளவுபடா மனத்தோடு ஊழியம் செய்வதற்காக ஏழ்மை செல்வராயிருந்தும் நமக்கான ஏழையான இயேசுவை பின்பற்றி அகத்திலும் புறத்திலும் ஏழ்மை, கடின உழைப்பினால் ஏழ்மை, பொருட்களை செலவிடுவதில் சபையின் சகோதரிகளை சார்ந்திருப்பதால் ஏழ்மை, உலக சொத்துக்கு அந்நியமாயிருப்பதால் ஏழ்மை. கீழ்ப்படிதல், சிலுவை மரணம் மட்டும் கீழ்ப்படிந்த அவரை பின்பற்றி எங்கே அனுப்பப்படுகின்றோமோ அங்கே போவது, என்ன செய்ய சொல்லப்படுகிறோமோ அதை செய்வது, நம்பிக்கையோடும் அன்போடும் கீழ்ப்படிவது, கடவுளுடைய விருப்பத்துக்கு பணிவது. அது பல நேரங்களில் சபை தலைவர்களால் தான் நமக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. இதுதான் கீழ்ப்படிதல், இதுதான் முதல் அடையாளம். சகோதரிகளின் கூட்டு வாழ்வு, அன்போடு இருப்பது. ஜூபிலின்னா இன்னொன்று, எல்லாரையும் மன்னிப்பது, எல்லாரோடும் சமாதானமாக இருப்பது. நான் நம்புகிறேன் எல்லா சொந்தக்காரங்களுக்கும் சொன்னீங்க, எல்லாரும் வர முடியாதுன்னு நினைக்கிறேன். யாரோ ஒரு அக்காவை ஒதுக்கி விட்டு, ஒரு அண்ணனை ஒதுக்கி விட்டு அவங்க சண்டை போட்டிருக்காங்க, இன்னொரு அக்கா கூட அம்மா கூட, அப்படிலாம் ஒதுக்கி விட்டிங்கன்னா அது ஜூபிலே கிடையாது. இப்போ லீவு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சமயத்தில் அது போய் எல்லாரையும் ஒன்றுபடுத்த வேண்டும். ஆண்டவர் ஜெபித்தார், சபை ஒன்றாக இருக்க வேண்டும், ஒவ்வொரு இல்லமும் ஒன்றாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் மற்றதெல்லாம் ஒன்றுமே இல்லை. உலகுக்கு அப்பா இருப்பது இன்னொரு ஐடென்டிட்டி பாருங்க. இதுதான் துறவி. நீங்கள் செய்கின்ற பிறர் அன்பு பணிகள் எல்லாம் இரண்டாம் தரம். பள்ளிகள் நடத்துவது, மற்ற வேலைகள் செய்வது, உங்களுடைய தனித்துவா. இந்த வார்த்தை பாடுகளை வாழ்வது, ஒற்றுமையை வளர்ப்பது. பாருங்கள், ஒற்றுமையை வளர்ப்பது, சமாதானம் செய்வோர் பேறு பெற்றோர். இன்னைக்கு பாருங்க, இந்த நற்செய்தி பகுதியில் ஆண்டவர் அதைத்தான் சொல்லுகிறார். பாரு, நீங்களே தேர்ந்தெடுத்த இந்த நற்செய்தி பகுதி மிக அருமையாக இருக்கிறது. எதுக்காக தேர்ந்தெடுத்தாங்கன்னு நினச்சேன் நான் முதல்ல. கடைசியாக அவங்க நன்றி கூறுகிறார் ஆண்டவர் இயேசு. ஆண்டவர் இயேசுனுடைய ஜெபமாச்சு. மகிழ்ச்சியாக இருப்போம், நன்றி கூறுவோம், இதுதான் இவங்களுடைய நோக்கம். மகிழ்ச்சியாக இருந்தால் எல்லாரையும் மன்னிச்சாதான் மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
எல்லாருக்கும் என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறினால்தான் நீங்கள் மகிழ்ச்சியாயிருப்பீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், தந்தையே, இவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருப்பார்கள், நீரும் நானும் ஒன்றாயிருப்பது போல எல்லாரும் ஒன்றாயிருப்பார்களாக. Let the sunset not find you still angry. சூரியன் சாயும் முன் கோபம் தணிய வேண்டும். பூசையில் கூட இப்படி இப்படி கை காட்டுறாங்க, மன்னிக்காதவங்களாம் நன்மை வாங்க வராங்க, பயமாக இருக்குது. யாரை ஏமாத்தினாலும் கடவுளை ஏமாற்றவே முடியாது. தூரத்தில் இருக்கின்ற சண்டையிட்டவர்களை மனமாற மன்னிக்காமல் எப்படி இப்படி இப்படி பக்கத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும் காட்டி ஒரு ஏமாளியாக, ஏமாற்றுபவராக நாம் மாறிவிடுகிறோம் பாருங்கள். பல நேரங்களில் மன்னிப்பது ஆண்டவர் ஜெபிக்கிறார். அந்த ஆண்டவர் நமக்கு போதிக்கவில்லை. அந்த யோவான் நற்செய்தி பதினேழாம் அதிகாரம் பல முறை நானும் நினைச்சேன், அதுலேருந்து பிரசங்கம் வைக்கணும், ஆண்டவர் போதிக்கிறாரு அப்படின்னு. ஆண்டவர் போதிக்கலாங்க, ஆண்டவர் ஜெபிக்கிறார். அதை ஓவர் here பண்ணதா யோவான் எழுதியிருக்கிறார், இப்படி தான் ஜெபிச்சார் அப்படின்னு. இன்னைக்கு ஆண்டவர் இயேசு எங்கள் ஜூபிலி சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறார். என்ன ஜெபிக்கிறார்? ஆண்டவரே, அவர்களை பாதுகாத்தருளும். ஆண்டவர் தந்தாய், இந்த சகோதரிகளை பாதுகாத்தருளா. எத்தனையோ சோதனைகள் இருக்கின்றன, சாத்தானிடமிருந்து பாதுகாத்தருளும், உலக மதிப்பீடுகளிலிருந்து பாதுகாத்தருளும், நற்செய்தி விழுமியங்களில் அவர்கள் ஊன்றி இருக்க செய்தருளும், பாதுகாத்தருளும். ஆண்டவர் ஜெபிக்கிறார் இந்த நற்செய்தி வழியாக உங்களுக்காகவும் ஜெபிக்கிறார், பாதுகாப்பார். இரண்டாவது, ஆண்டவரே தந்தாய் அவர்களை புனிதப்படுத்தியருளாம், Sanctify them. இது நாள் வரை புனிதப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள். ஒருவேளை ஒத்துழைக்காமல் இருந்திருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் எல்லாரையும் புனிதப்படுத்துகிறார். அவர்களை புனிதப்படுத்தியருளும். கடைசியாகத்தான் ஆண்டவர் சொன்னார், அவர்களை ஒன்றாய் இருக்க வைத்தார். இதுலேருந்து என்ன தெரியுமா ஆண்டவர் என்ன சொல்றார் இந்த ஜெபத்தின் வழியா? எல்லாம் கடவுளிடம் விட்டுவிட வேண்டும். நம் உயிர் நம் கையில் இல்லை, நம் வாழ்வு நம் கையில் இல்லை, நம் எதிர்காலம் நம் கையில் இல்லை. இறைவனுடைய பராமரிப்பில் நம்பிக்கை வைத்து அன்பான ஜூபிலி சகோதரிகளை, நம்முடைய இந்த சர்வைட் சபையை, நம்முடைய எதிர்காலத்தை ஆண்டவரிடம் விட்டு வைப்போம். எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாம் எல்லாரும் வாழ்வோம். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமேன்.